2024, 2025ஆம் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை உயர்த்த வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடன் அலுவலர்கள், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் முழு முயற்சியோடு பணியாற்றிட வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இந்தியா வந்துள்ள கிரீஸ் பிரதமர் கிரியாகோஸ் மிட்சோடாகிஸ் பிரதமர் நரேந்திர மோடியை டெல்லியில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அவருடன் அந்நாட்டு தூதுக்குழுவும் பேச்சுவார்த்தையில் பங்கேற்றது. பேச்சுவார்த்தைக்குப் பிறகு கூட்டறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் பிரதமர் நரேந்திர மோடி, கிரீஸ் பிரதமர் கிரியாகோஸ் மிட்சோடாகிஸையும் அவரது தூதுக்குழுவையும் இந்தியாவுக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஆண்டு நான் கிரீஸ் சென்றேன். அதனைத் தொடர்ந்து கிரீஸ் பிரதமர் இந்தியா வந்திருப்பது இருநாட்டு உறவின் வலிமைக்கு அடையாளம். 16 ஆண்டுகளுக்குப் பிறகு கிரீஸ் பிரதமர் இந்தியா வந்திருப்பது வரலாற்றுச் சிறப்பு மிக்க நிகழ்வு. கிரியாகோஸ் மிட்சோடாகிஸ் உடனான பேச்சுவார்த்தை அர்த்தமுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்தது. இருநாட்டு வர்த்தகத்தை வரும் 2030க்குள் இரட்டிப்பாக்கத் தேவையான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த இரு நாடுகளும் ஒப்புக் கொண்டுள்ளன. இதற்காக கடந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை அமல்படுத்த இரு நாடுகளும் நடவடிக்கைகளை எடுத்து வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறியுள்ளார்.
அனைத்து வேறுபாடுகளையும் அறுத்தெறிந்து உலகெங்கும் வாழும் தமிழர்களை இணைக்கும் பேராற்றல் கொண்ட ஒற்றை அடையாளம் தமிழ் என உலகத் தாய்மொழி நாளையொட்டி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அனைத்து வேறுபாடுகளையும் அறுத்தெறிந்து உலகெங்கும் வாழும் தமிழர்களை இணைக்கும் பேராற்றல் கொண்ட ஒற்றை அடையாளம் தமிழ். தாழ்ந்திடு நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழனன் நாளும் தலைகுனி வேனோ எனப் பாவேந்தர் பாடியபடி தாய்த்தமிழ் காக்கும் மரபில் வந்தவர்கள் நாம். பெயர் சூட்டலில், மேடைச் சொற்பொழிவுகளில், திரைப்பட உரையாடல்களில், அரசு ஆவணங்களில் என எல்லா தளங்களிலும் தமிழினை பிறமொழி ஆதிக்கத்தினின்று மீட்டு அதன் பழம்பெருமையை நிலைநாட்டிய வரலாற்றுக்குச் சொந்தக்காரர்கள் நாம். உலகத் தாய்மொழி நாளில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அன்னை தமிழை எந்நாளும் காத்து வளர்த்திட அனைத்து உறுப்பினர்களும் உறுதியேற்றோம் எனத் தெரிவித்துள்ளார்.
கடந்த 2023ஆம் ஆண்டு 300 காப்புரிமைகளைப் பெற்று சென்னை ஐடி இரட்டிப்பு சாதனை படைத்துள்ளது. கடந்த 2022 156 காப்புரிமைகள் பெறப்பட்ட நிலையில் 2023 அது 300 என்ற அளவுக்கு கணிசமாக அதிகரித்துள்ளது. சென்னை ஐடி கல்வி நிறுவனம் தொடங்கப்பட்டபின் 1975 முதன்முறையாக காப்புரிமைக்கு விண்ணப்பிக்கப்பட்டது. தற்போது வரை இந்தியாவிலும் 1800, வெளிநாடுகளிலும் 750, மொத்தம் 2550 அறிவுசார் சொத்து காப்புரிமை உள்பட விண்ணப்பங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
வயர்லெஸ் நெட்வொர்க்குகள், நவீன பொருட்கள், ரோபாட்டிக்ஸ், சேர்க்கை உற்பத்தி தொழில்நுட்பம், இயந்திர முன்னேற்றங்கள், உதவி சாதனங்கள், மேம்பட்ட சென்சார் பயன்பாடுகள், தூய்மையான எரிசக்தி, விண்வெளி பயன்பாடுகள், பாலிமர் பொருட்கள் மற்றும் மென்படலம், வினையூக்கிகள், உயிரியல் மருத்துவ பயன்பாடுகள் போன்ற களங்களிலும் வளர்ந்து வரும் பல்வேறு தொழில்நுட்பங்களிலும் சென்னை ஐடி ஆராய்ச்சியாளர்கள் ஏற்கனவே அறிவுசார் சொத்துக்களை ஐபி உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உச்சநீதிமன்றத்தின் மிக பிரபலமான வழக்கறிஞர்களில் ஒருவரும் அரசியல் சாசன சட்ட நிபுணரும் முன்னாள் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரலுமான பாலி எஸ் நாரிமன் காலமானார். அவருக்கு வயது 95. 1929ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி பிறந்த அவர் சட்டம் பயின்று சிறந்த வழக்கறிஞராக திகழ்ந்தார். இந்நிலையில் வயது மூப்பின் காரணமாக அவர் இயற்கை எய்தினார். அவருக்கு சட்டத்துறை சார்ந்தோரும் தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். எழுத்துப் பணியில் ஆர்வம் கொண்ட நாரிமன் 1999 நவம்பரில் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு பத்ம பூஷன், பத்ம விபூஷன் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நாரிமனின் மகன் ரோஹிண்டன் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் போலியோவை இளம் பிள்ளை வாதம் ஒழிப்பதற்காக ஆண்டுதோறும் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு 2 தவணைகளில் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு வந்தது. போலியோ ஒழிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் சேர்ந்துள்ளது. அதனால் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி ஞாயிறு போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் அன்றைய தினம் காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறுகிறது. 5 வயதுக்குட்பட்ட சுமார் 57.83 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் என 43,051 மையங்களில் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிறது. பயணத்தில் இருக்கும் குழந்தைகளின் வசதிக்காக பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள், சோதனைச் சாவடிகளில் சொட்டு மருந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
விடுதலைப் போராட்டத்துக்கு வித்திட்ட முன்னணி வீராங்கனை கிட்டூர் ராணி சென்னம்மா கர்நாடகத்தில் பெலகாவியில் 1778 ஆண்டு பிறந்தார். சமஸ்கிருதம், கன்னடம், மராட்டி, உருது மொழிகளைக் கற்றார். சிறு வயதிலேயே குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, வில்வித்தையில் தேர்ச்சி பெற்றார். 1816 இல் கணவரும் 1824 இல் ஒரே மகனும் இறந்தனர். ஆங்கிலேயர்களின் வரி வசூல் விஷயத்தில் கோபமாக இருந்த ராணி சென்னம்மாவை ஆங்கிலேயர்கள் பெரும் படையுடன் வந்து கிட்டூர் ராஜ்ஜியத்தை முற்றுகையிட்டனர். ஆங்கிலேய படையில் இரண்டு முக்கிய அதிகாரிகளை சிறைப்பிடித்தார். படைத்தளபதி சாப்ளின் ராணியுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொண்டு தன் அதிகாரிகளை மீட்டுச் சென்றார். ஆனால் நயவஞ்சகத்துடன் மேலும் அதிக படையுடன் வந்து கிட்டூரை கைப்பற்றி சென்னம்மாவை சிறையில் அடைத்தனர். புனித நூல்களை படித்தும் பூஜைகளில் ஈடுபட்டும் தனது சிறை வாழ்வை கழித்த அவர் பிப்ரவரி 1829 21ஆம் தேதி காலமானார். இவரின் வீரத்தை போற்றும் வகையில் இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் இவரது சிலை நிறுவப்பட்டுள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 5800 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,400 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 70 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 76 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகின்றது.